பிறந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படிங்கிறதையே மறந்து போயிடுறா எல்லாருமே. சாந்திரமானம் என்று எடுத்துக்கொண்டால் சந்திரனுடைய சுழற்சியை அடிப்படையாக கொள்பவர்கள் எப்படி கொண்டாடணும்னு சொன்னா, அந்த திதின்னு சொல்றா இல்லையா, எந்த திதியிலே நாம் ஜனித்திருக்கிறோமோ அந்த திதியிலே பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, பிறந்த நாளை ஆங்கில தேதியின்படி கொண்டாட வேண்டுமா அல்லது ஜென்ம நட்சத்திர நாளில் கொண்டாட வேண்டுமா, இரண்டில் எது நன்மையை தரும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். முதல்ல பிறந்த நாளை எப்படி கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா. கொண்டாடுவது அப்படின்னு சொன்னா அந்த செலப்ரேஷன் அப்படிங்கிறது தான் நம்ம ஞாபகத்துக்கு வருதே தவிர பிறந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படிங்கிறதையே மறந்து போயிடுறா எல்லாருமே. பிறந்த நாளில் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், காலையில் எழுந்த உடனே ஸ்நானம் பண்ணிட்டு முதல்ல தாயார் தந்தையாரை வணங்க வேண்டும், பெற்றோரை வணங்க வேண்டும், மாதா பிதான்னு சொல்லிட்டு அடுத்தபடியாக குருவினை வணங்க வேண்டும். உங்களுடைய ஆசிரியராக நீங்கள் யாரை கருதுகிறீர்களோ, உங்களுக்கு யார் குருவாக இருக்கிறீரோ அவர்களை சென்று வணங்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோமேனால் தெய்வத்தை வணங்க வேண்டும். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லிட்டா தெய்வத்தை வணங்குவதையும் ஒரு முக்கியமான கடமையாகவே கொள்ள வேண்டும். நிறைய பேர் பார்த்தோம்னா செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டு இருப்பா தெரியுமா. அப்போ அன்றைய தேதியிலே அவசியம் தங்களுடைய வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். ஆனால் நம்மில் பலரும் என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா, birthday செலப்ரேஷனுங்கிற பேர்ல அவர்களுடைய கடமையை செய்வதை மறந்து விடுகிறார்கள். அன்றைய தேதியில தான் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுடுறா. அந்த மாதிரி அவசியம் செய்யக்கூடாது என்பதையும் ஒரு முறை நினைவூட்டி விடுகிறேன். இப்போ நம்ம அந்த கேள்விக்கான பதிலுக்குள்ள வந்துடலாம். ஆங்கில தேதியின்படி கொண்டாட வேண்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது நம்முடைய சம்பிரதாயம் அல்லவே. ஆங்கில தேதி, அதாவது கேலண்டர்ல வரக்கூடிய தேதி அப்படிங்கிறது அது ஒரு கணக்கிற்காகத்தான் மட்டுமே தவிர அந்த தேதி தான் நம்முடைய பிறந்த தேதியாக, ஒரு பிறந்த நாளாக, அதாவது நாம் இந்த மாதிரி செலப்ரேஷன் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதனை விமர்சையான முறையிலே ஒரு கொண்டாடுவதற்கு அப்படின்னு சொன்னா அது அதற்கான அந்த கொண்டாட்டத்திற்குரிய தகுதியான நாள் அது அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிறந்த நட்சத்திரப்படி, அதாவது சௌரமான கணக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, சூரிய சுழற்சியில் அடிப்படையில் எடுத்துட்டோம்னா, அந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே சௌரமான பஞ்சாங்கத்தை நாம் பின்பற்றி வருகிறோம் என்று சொன்னால் அந்த ஜென்ம மாதம் தமிழ் மாதம்னு சொல்றோம் இல்லையா, உதாரணத்திற்கு ஒரு தை மாதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த தை மாதத்திலே ஒரு பூராட நட்சத்திர நாளிலே ஜனித்திருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் அந்த தை மாதத்திலே பூராடம் நட்சத்திரம் என்பது என்றைக்கு வருகிறதோ அன்ற தேதியில்தான் நீங்கள் உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். சாந்திரமானம் என்று எடுத்துக்கொண்டால் சந்திரனுடைய சுழற்சியை அடிப்படையாக கொள்பவர்கள் எப்படி கொண்டாடணும்னு சொன்னா அந்த திதின்னு சொல்றா இல்லையா, எந்த திதியிலே நாம் ஜனித்திருக்கிறோமோ அந்த திதியிலே பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அதற்கு உதாரணமாக சொன்னோமையானால் இப்ப ஸ்ரீராம நவமி அப்படின்னு சொல்றா இல்லையா, ராமர் பிறந்த நாளை அந்த புனர்பூச நட்சத்திர நாளிலே கொண்டாடுவதை விட அந்த நவமி திதியை பிரதானமாக வைத்து கொண்டாடுகிறார்கள். அதே மாதிரி கோகுல அஷ்டமி அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அந்த ஆவணி மாதத்திலே வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளை தான் நாம் கோகுலாஷ்டமி நாளாக கொண்டாடுகிறோம் அல்லவா? இப்படி அதாவது கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிற பேர்லேயே கொண்டாடுறோம். கிருஷ்ணனுடைய birthday வந்து தேய்பிறை அஷ்டமி நாளில் வர்றது அப்படின்னே சொல்றோம் இல்லையா? இப்படி அந்த திதியினுடைய அடிப்படையிலேயும் விநாயகர் சதுர்த்தி என்றுதான் சொல்வார்கள். ஆவணி மாதம் அமாவாசை கழிந்த பாத்ரபத சுத்த சதுர்த்தி நாளை விநாயகர் சதுர்த்தி என்று சொல்கிறார்கள் அல்லவா? ஆக அந்த திதியினுடைய அடிப்படையிலேயும் நாம் பிறந்த நாளை கொண்டாடலாம். இது நம்முடைய சம்பிரதாயத்திற்கு உட்பட்டது. வட இந்தியர்கள் பார்த்தோம்னா பெரும்பாலும் அந்த சாந்திரமான சம்பிரதாயத்தை பின்பற்றுபவர்களாக இருப்பதால் அவர்கள் எல்லோருமே திதியை அடிப்படையாக கொண்டிருப்பார்கள். ஆனால் நம்ம இங்கே தமிழ்நாட்டிலலாம் என்ன நினச்சிக்கிறோம்னு பார்த்தோம்னா, திதின்னு சொன்னாலே அது ஏதோ ஒரு இறந்த நாள், எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவுக்கு திதின்னு சொன்னால் அது இறந்த நாள் என்பது போல் தவறாக நினைத்து கொள்கிறோம். திதி என்கின்ற வார்த்தையிலிருந்துதான் தேதி என்பதே டிரைவ் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். திதி என்றாலும் தேதி என்றாலும் ஒன்றுதான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம்ம தேதினா ஆங்கில தேதியைத்தான் டேட் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். அதுபோல் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சாந்திரமான கேலண்டர், அதாவது அந்த சந்திரனுடைய சுழற்சியினை அடிப்படையிலே பஞ்சாங்கம்ங்கிறத கணிச்சுட்டு வரா இல்லையா, அதுலதான் திதிங்கிறத மென்ஷன் பண்றா. அதுதான் தேதியாக பின்னாளிலே மாறிவிட்டது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நம்முடைய சம்பிரதாயம், நம்முடைய பாரத தேசத்தினுடைய சம்பிரதாயத்தின்படி ஒன்று அந்த ஜென்ம மாதத்திலே வரக்கூடிய அந்த ஜென்ம நட்சத்திர நாளிலே பிறந்த நாளை கொண்டாட வேண்டும், அல்லது சாந்திரமானத்தின் அடிப்படையிலே வரக்கூடிய அந்த திதியினை அடிப்படையாக கொண்டு எந்த திதியிலே நாம் பிறந்திருக்கிறோமோ அன்றைய தேதியிலே பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். நான் முதலிலேயே சொன்னது போல் பிறந்த நாள் கொண்டாட்டம்னு சொன்னா ஏதோ கேக்கை வெட்டுறது, அதை முகமெல்லாம் பூசிக்கிறது, அது போன்ற விஷயங்களை சர்வ நிச்சயமாக செய்யக்கூடாது. இதெல்லாம் ஏதோ ஒரு செலிப்ரேஷன்ஸ், ஒரு ஹாப்பினஸ்க்காக பண்றோமே தவிர அதனால் எந்த விதமான நன்மையும் இருக்காது. மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைத்து அதனை ஊதி அணைக்கிறா இல்லையா, அப்படி வாயால் ஊதி அந்த விளக்குகளை அணைக்கும் பொழுது நம்முடைய ஆயுள் என்பது குறையும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக அது போன்ற விளக்குகளை வாயால் ஊதி அணைக்கவே கூடாது. அதிலும் குறிப்பாக பிறந்த நாள் அன்று நம்ம எல்லோரும் செய்து கொண்டிருக்கின்ற தவறு என்ன தெரியுமா? அந்த இங்கிலீஷ் டேட்டு படி ரைட்டு 12 மணிக்கு கூப்பிட்டு விஷ் பண்றது, 12 மணிக்கு எழுந்து birthday செலிப்ரேட் பண்றது, இது போன்ற விஷயங்களை நிச்சயமாக செய்யக்கூடாது. நள்ளிரவு என்பது நம்முடைய சம்பிரதாயத்திலேயே கிடையாது. நள்ளிரவு கொண்டாட்டம் என்பது நம்முடைய சம்பிரதாயத்திலேயே நிச்சயமாக கிடையாது. இதனால் எந்த விதமான நன்மையும் விளையாது என்பதையும் நல்லபடியாகவே புரிந்து கொள்ள வேண்டும். பிறந்தநாள் அன்றைக்கு காலையில எழுந்தோடனே முதல்ல ஸ்நானம் பண்ணிட்டு பெற்றோரை வணங்க வேண்டும், அதனை தொடர்ந்து குருவினை வணங்க வேண்டும், அதனை தொடர்ந்து நம்முடைய தெய்வத்தையும் வணங்க வேண்டும். நம்முடைய கடமை என்னவோ அது. நீ வந்து ஒரு மாணவராக இருந்தால் கண்டிப்பாக அன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும், லீவ் போடக்கூடாது. நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருந்தால் அன்றைய தேதியிலே நிச்சயமாக வேலைக்கு செல்ல வேண்டும். இதுதான் முழுமையான நன்மையை தரும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.